ரொம்ப கிராண்டான ரிசப்ஷன்ஸில் பெரிய ஹோட்டல்ஸில் பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணுறாங்கங்க. அது எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். ரொம்ப கிறிஸ்பியாக முறுக்கு போல் இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு 350 கிராம் வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். துணியாலையும் துடைக்கலாம், இல்லைனா ஒரு முறை நல்லா தண்ணியில் சுத்தம் பண்ணிவிட்டு திரும்பவும் நல்லா துணியால் துடைச்சிட்டு ஒன்று ஒன்று தனித்தனியாக துணியில் துடைக்கணும். எப்படி கட் பண்ணுறேங்கிறத பாருங்கள். நம்ம சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாகவும் கட் பண்ணலாம். இந்த மாதிரி தான் நான் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டேன். நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு முடிஞ்ச வரைக்கும் அது உள்ளுக்குள்ளே இருக்கிற விதைகள்லாம் எடுத்துடலாம். எதுக்காக விதைகள் எடுக்கிறோம் அப்படின்னா, நம்ம எண்ணெயில் பொரிக்கிறப்ப அந்த மசாலாவோட விதைகளும் சேர்த்து எண்ணெயில் நிறைய வேஸ்டேஜ் வரும். அது மட்டும் இல்லாமல் சில சமயம் அந்த விதைகள்லாம் வெடிக்குங்க. அதுக்காக இந்த மாதிரி விதைகளை எடுத்துகிட்டு நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு ரெட்டிஷாக தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். 3 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். அதை பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். இது கூட 3/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சப்பொடி, வறுத்த மல்லிப்பொடி 1 டீஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன், டேபிள் ஸ்பூனில் 2.5 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 1/2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. இது எல்லாமே நம்ம ஜஸ்ட்டு பொடி பண்ண போகிறோம். அந்த பச்சை மிளகாயும் சேர்ந்து நல்லா தூள் தூளாக பொடியாயிடுங்க. கொஞ்சம் கூட இதில் தண்ணி சேர்க்கக்கூடாது. இதை ஒரு பேசனில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட நல்லா கிறிஸ்பியாக அந்த வெண்டைக்காய் வரணும் அப்படின்னா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வறுத்த நிலக்கடலையும் க்ரஷ் பண்ணிவிட்டு, அதாவது லேசாக 1-2 பொடி பண்ணி அதையும் இந்த பொடிச்சு வச்ச மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா வெண்டைக்காயில் ஒரு குழகுழப்பு இருக்கு இல்லையா, அது நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு நல்லா மொறுமொறுப்பாக ஆகிறதுக்கு இந்த நிலக்கடலை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம பரட்டி விடணும். வெண்டைக்காயில் ஒரு நீர் பசை இருக்குது இல்லையா, மாவு சேர்த்தப்புறம் 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சோம்னா அந்த வெண்டைக்காயில் இருக்கிற நீர் பசைனால மாவெல்லாம் நல்லா வெண்டைக்காய் மேலே கோட்டிங் ஆகிருக்குங்க. எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு முன்னாடி 1 டீஸ்பூன் எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேர்த்துட்டா உங்களுக்கு அந்த குழகுழப்பு தன்மையெல்லாம் கையில் ஒட்டாமல் இருக்கும். ஆயில் சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா உதுத்து விடணுங்க. இந்த வெண்டைக்காயை நல்லா மாவெல்லாம் கோட்டிங் ஆகிருக்கும். ஒரு நிமிஷம் கழிச்சு தான் கரண்டியால் கிளறணுங்க. ஈவனாக நீங்கள் பரட்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒன்று போல் உங்களுக்கு வெண்டைக்காய் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். தட்டில் எடுத்து நம்ம போடுறப்பே டக்கு டக்குன்னு சத்தம் கேட்குங்க. அந்த மாதிரி இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஓரளவுக்கு எண்ணெயில் அந்த நுரத்தன்மை அடங்கிட்டாலே நல்லா பொரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி எல்லா வெண்டைக்காயும் எண்ணெய்க்கு தகுந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சு எடுக்கணுங்க. அந்த கடைசியாக அந்த பாத்திரத்தில் காமிக்கிற பாருங்கள், கொஞ்சம் கூட மேல் மாவெல்லாம் பாத்திரத்தில் மீதி இல்லை பார்த்தீங்களா. ஒன்று போல் அந்த வெண்டைக்காயில் நம்ம கிளறின மாவெல்லாம் கோட்டிங்காக இருக்குங்க. பொரிச்ச உடனே சாப்பிட்றதுக்கும் சரி, உடனே சாம்பார் சாதம் ரசம் சாதத்துக்கு சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். 4 நாள் வரைக்கும் தாராளமாக நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்து சாப்பிட்லாம். ஃபுல் வீடியோடைய லிங்க் தரேன், அதையும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க.